அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து சேமியானே வச்சு ஒரு கேக்கு மாதிரி செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியானது தான். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அது முதல்ல இந்த பவுலில் வந்து நம்ம அந்த எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணிக்குவோம். அப்போ தான் ஒட்டாமல் வரும் எடுக்கும்போது. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்குவோம். பாதாம் வச்சுருக்கேன், பிஸ்தா கொஞ்சம் இருக்குது, உலர் திராட்சை கொஞ்சம் வச்சுருக்கேன். பாதாம் பிஸ்தாவும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இது ஒரு பவுலில் வச்சுக்குவோம். இது அப்படியே எடுத்து வச்சிடலாம். இனிமேல் சேமியா எப்படி செய்கிறது பார்க்குறோம். சேமியா வந்து ஒரு முந்நூறு கிராம் சேமியா இருக்குங்க. மிக்சியில் போட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு வந்தோம். மாவாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அதோட இது இருக்கணும், சேமியாவோட இது இருக்கணும். அந்த மாதிரி அரைக்கணும். முக்கால் பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். மாவு மாதிரி அரைச்சாக்கா நம்ம சேமியாவோட ஸ்டிச்சரே இருக்காமல் போயிடும். அரைச்சிட்டு வந்துடலாம். முக்கால் பதத்துக்கு நம்ம அரைச்சிடுவோம். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். சேமியா லைட்டாக தெரியுது பாருங்கள். எல்லாமே அரைச்சிட்டு வந்தாச்சு. ரெடியாக இருக்குது. சட்டியில் வச்சு நம்ம கிண்ட வேண்டியது தான். சட்டியில் வந்து நான் வந்து பாருங்கள் பட்டர் போடுறேன். ஹோம்மேட் பட்டர் தான் இது, நான் செஞ்ச பட்டரு. இரநூறு கிராம் இருக்குங்க. கொஞ்சம் பட்டர் கூட தான் போடணும். பட்டரும் மில்க் மேட்லேயும் தான் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும்.
இப்போ அரைச்சிட்டு வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்த சேமியானை அதில் போட்டுடலாம். கை விடாமல் கிண்டணும், இல்லாட்டி கருகி போயிடும். இதுலேயே ரவாலையும் செய்யலாங்க. இதே மெத்தட்லேயே ரவா போட்டு செய்யலாம். நம்ம ரவா வறுத்துக்கணும், செய்யறதுக்கு முன்னாடி வறுத்துக்கணும் ரவாவை. பாருங்கள், கொஞ்சமாக நான் வந்து சால்ட்டு போடுறேன், உப்பு போடுறேன். எந்த ஸ்வீட்லேயுமே உப்பு போட்டால் தாங்க அதுக்கு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். கொஞ்சமாக நான் சுகர் போடுறேன், சீனி போடுறேன். மில்க் மேடில் இனிப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். உங்களுக்கு தேவை இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. சும்மா ஒரு ட்ராப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், மில்க் மேட் இருக்குது. ஒரு இரநூறு கிராம் மில்க் மேட் நான் ஊற்றுறேன். ஏற்கனவே சுகர் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ அடி பிடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. உடனே நம்ம கையால் கிண்டி நல்லா கிண்டி விட்டுறணும். அதை கை விடாமல் கிண்டணும். ஏலக்காய் தூள் இருக்குங்க, அது கொஞ்சம் போடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கிண்டும் போது தெரியும் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இனிப்பு டேஸ்ட் பார்ப்போம் கரெக்டாக கண்டு. பத்தில் நான் இன்னும் கொஞ்சம் மில்க் மேட் ஊற்றுறேன்.
கடைசி ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சமாக பசு நெய் ஊற்றுறேன். நம்ம பட்டர் போடுறதுனால நமக்கு நெய் ரொம்ப போடல, நான் கம்மியாக நான் தான் நெய் போடுறேன். நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இந்த ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மொத்தம் ரெண்டு ஸ்பூன் தான் நெய்யை போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு சேமியா. பாருங்க, நம்ம ஏற்கனவே நம்ம எண்ணெய் தடவி வச்சுருந்தோம்னா இந்த ட்ரேயில் நான் போடுறேன். நல்லா அழுத்தமாக நம்ம வைக்கணும். அப்போ தான் வந்து கட் பண்ணும்போது உடையாமல் வரும். சேமியா உதிரியாக இருக்கிறதுனால எடுக்கும்போது அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிடும். ஆனால் நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா அழுத்தி நம்ம வந்து சேமியா வைக்கணும். அப்போ தான் கேக்கு ம ஷேப்பில் வரும் நம்ம எடுக்கும்போது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல பாதாம், பிஸ்தா, திராட்சைலாம் அதை போட்டுக்கலாம். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சேமியா வைப்போம்.
நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம கரெக்டாக வச்சுக்குவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா அழுத்தமாக நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம எடுக்கும்போது கேக்கு ஷேப்லேயே வரும். இல்லாட்டி அப்படியே எடுக்கும்போது தூளாயிரும். இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே வந்து ரோஸ் பெட்டல் வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு நாலு மணி நேரம் வைக்கணுங்க. வச்சு தான் நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் நல்லா செட் ஆகும். நாலு மணி நேரம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வைக்கணும். பாருங்கள், கண்ணு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கேக் மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.